வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
தமிழ் மொழி வாழியவே.
தமிழ் மொழி வாழியவே.
சிறக்கட்டும் சிறக்கட்டும்,
சிறக்கட்டும் சிறக்கட்டும்,
தமிழ்நாடு சிறக்கட்டும்.
தமிழ்நாடு சிறக்கட்டும்.
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்,
தமிழ்நாடு நாளை கொண்டாடுவோம்.
தமிழ்நாடு நாளை கொண்டாடுவோம்.
முன்னேற்ற பாதையிலே
முன்னேற்ற பாதையிலே
வளரட்டும் வளரட்டும்,
வளரட்டும் வளரட்டும்,
தமிழ்நாடு வளரட்டும்.
தமிழ்நாடு வளரட்டும்.
உலகு மிக்க மூத்த மொழி
உலகிற்கே மூத்த மொழி
தமிழ் மொழியை காத்திடுவோம்.
தமிழ் மொழியை காத்திடுவோம்.
எங்கள் மன்னன் எங்கள் மன்னன்
எங்கள் மன்னன் எங்கள் மன்னன்
ராஜராஜ சோழனுக்கு
ராஜராஜ சோழனுக்கு
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்.
உலகம் போற்றும் உலகம் போற்றும்
உலகம் போற்றும் உலகம் போற்றும்
தஞ்சை பெரிய கோயிலை
தஞ்சை பெரிய கோயிலை
கட்டி எழுப்பிய எங்கள் மன்னன்
கட்டி எழுப்பிய எங்கள் மன்னன்
ராஜராஜ சோழனின்
ராஜராஜ சோழனின்
புகழை போற்றுவோம் புகழை போற்றுவோம்.
புகழை போற்றுவோம் புகழை போற்றுவோம்.
உலகம் போற்றும் தமிழ் மொழியின்
உலகம் போற்றும் தமிழ் மொழியின்
உலகம் போற்றும் தமிழ் மொழியின்
உலகம் போற்றும் தமிழ் மொழியின்
பேரரசன் பேரரசன்
பேரரசன் பேரரசன்
ராஜராஜ சோழனுக்கு
ராஜராஜ சோழனுக்கு
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
தமிழ் மொழி வாழியவே.
தமிழ் மொழி வாழியவே.
தமிழக நலனை காத்திட,
தமிழக நலனை காத்திட,
தமிழர் வாழ்வுரிமை நீட்டிட
தமிழக வாழ்வை நீட்டிட
ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே
தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே
ஒன்றுபடுவோம் வென்று படுவோம்,
ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம்,
வென்று முடிப்போம் வென்று முடிப்போம்.
வென்று முடிப்போம் வென்று முடிப்போம்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
தமிழ் மொழி வாழியவே.
தமிழ் மொழி வாழியவே.
சிறக்கட்டும் சிறக்கட்டும்,
சிறக்கட்டும் சிறக்கட்டும்,
தமிழ்நாடு சிறக்கட்டும்.
தமிழ்நாடு சிறக்கட்டும்.
நன்றி. கட்சியினுடைய மாநில, மாவட்ட, மாநகர, நகர, ஒன்றிய பகுதி வாரியாக வரிசையாக பூக்களை தூவி பிறந்த நாள் தமிழ்நாட்டிற்கும் நம்முடைய முப்பாட்டனுக்கும் வாழ்த்துக்களை கூறி அமைதியாக அமரலாம். அதற்கு பிறகு உங்களோடு நான் பேசுகிறேன். எனவே பத்திரிகை ஊடக நண்பர்களை சந்தித்து அனுப்பிவிட்டு உங்களோடு நான் பேசுகிறேன்.